Hello everyone, welcome level 2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த காணொலியில் உங்களோட PFல இருக்கக்கூடிய மொத்த பணத்தையும் எடுக்கணும். அதாவது நீங்கள் எந்த ஒரு கம்பெனிலையும் இப்போ ஒர்க் பண்ணுற அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அந்த அமௌண்ட்டை ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே PFல இருக்கக்கூடிய PF அமௌண்ட்டாக இருக்கட்டும், பென்ஷன் அமௌண்ட்டு, அதாவது ஃபார்ம் 19, ஃபார்ம் 10C அப்படின்னு சொல்லுவோம். இந்த ரெண்டுமே ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே ஒரு பைசா கூட இல்லாமல் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிற கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷனும் இதில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த PFல நீங்கள் வங்கி கணக்கு, அதாவது உங்களோட பேங்க் பாஸ்புக்கை அப்லோட் பண்ணாமையே எப்படி உங்களோட வங்கிக்கு அதாவது பணத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, வெறும் உங்களோட அக்கௌண்ட் நம்பர் மட்டும் வச்சு PFலேருந்து அமௌண்ட் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிற கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் இது தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். மெம்பர் ஹோம், ஏதாவது மொபைல் அல்லது பிசி லேப்டாப் எதனாலும் ஓகே தான். இதில் மெம்பர் ஹோம் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். ஸோ மெம்பர் ஹோம்னு இருக்கும், இதை ஓகே கொடுத்துருங்க. ஸோ இதை கொடுத்தும் ஃபஸ்ட் லிங்காக இருக்குது யூனிஃபைட் போர்ட்டல் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் ஓகே கொடுத்துருங்க. ஸோ இதில் ஃபஸ்ட்டு கம்பல்சரி உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட யூஏஎன் நம்பர் ப்ளஸ் அதுக்கு செட் பண்ண பாஸ்வேர்டு, இந்த ரெண்டுமே தேவைப்படுது. உங்களோட யூஏஎன் நம்பர் பாஸ்வேர்டு கொடுத்து சைன்இன் பண்ணிங்க. நான் இந்த ரெண்டையுமே கொடுத்து இப்போ சைன்இன் பண்ணிக்கிறேன். இப்போ சைன்இன் பண்ணதுமே பாருங்கள், இப்போ எனக்கு மொபைலுக்கு ஓடிபி ரிசீவ் ஆயிருக்கு. அதாவது ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பருக்கு ஓடிபி ரிசீவ் ஆயிருக்கு. அங்கே ஓடிபி ஐடி அப்படின்னு இருக்கும். ஏன்னா நிறைய ஓடிபி வந்ததுன்னா உங்களுக்கு கன்ஃபியூஷனாக இருக்கும். ஸோ அதனால் அந்த ஓடிபி ஐடி வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். ஒன் டைம் பாஸ்வேர்டு அப்படின்னு இருக்கும். அந்த ஒன் டைம் பாஸ்வேர்டு 6 டிஜிட் ஓடிபி இருக்கும். ஸோ அது உங்கள் மொபைலுக்கு ரிசீவ் ஆயிருக்கு. அதை கொடுத்ததுக்கப்புறம் இங்கே சப்மிட் அப்படின்னு இருக்கும். நீங்கள் சப்மிட் கொடுத்துருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் எல்லாமே கொடுத்து உள்ளே வந்தாச்சு. மேலே பார்த்தீங்க அப்படின்னா மெம்பர் ப்ரொஃபைல் அப்படின்னு இருக்கும். உங்களோட யூஏஎன் நம்பர், அது போக உங்களோட டேட் ஆஃப் பர்த், ஜெண்டர் இருக்கும். மேலேயும் பார்த்தீங்கன்னா ஹோமு, இந்த மாதிரி எல்லா ஆப்ஷன்ஸும் இருக்கும். ஸோ இப்போ ஆன்லைன் சர்வீசஸ்னு இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா 3 ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதில் ஆன்லைன் கிளைம் தான் பண்ண போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் வீடியோலேயே ட்ராக் கிளைம் அப்படின்னு இருக்கும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது ஒரு நிறுவனத்துலேருந்து இன்னொரு நிறுவனத்துக்கு, இதெல்லாம் பார்த்துருப்போம். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா கிளைம் தான் பார்க்க போகிறோம். அதாவது அதில் ஃபார்ம் 19, ஃபார்ம் 10C எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த பேஜில் ப்ரீஃபில்டு இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே இருக்கும். அதாவது உங்களோட நேம் இருக்கும், உங்களோட date of birth, KYC details இருக்கும், ஆதாரோட லாஸ்ட் 4 டிஜிட்டு, இது எல்லாமே இருக்கும். ஸோ இதுக்கு கீழே பேங்க் அக்கௌண்ட் இருக்கும். ஸோ பேங்க் அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி நீங்கள் வந்து ஃபெச் பண்ணியிருப்பீங்க உங்களோட PF அக்கௌண்ட்டில். ஸோ அதை வந்து நம்ம இப்போ ஜஸ்ட் கன்ஃபர்மேஷன் பண்ண போகிறோம். வெரிஃபை அப்படின்னு இருக்கும், வெரிஃபை தான் பண்ண போகிறோம். ஸோ அதனால் உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு இங்கே என்ன நம்பர் கொடுத்தீங்களோ ஆல்ரெடி எந்த பேங்க் வந்து இதோட லிங்க் ஆகிருக்கோ அந்த பேங்க் அக்கௌண்ட் தான் நீங்கள் கொடுக்க போகிறீங்க. இங்கே பாருங்கள், ஆஸ் சீடட் எகென்ஸ்ட் யூஏஎன் அப்படின்னு இருக்கும். ஸோ நம்ம அதை தான் வந்து இங்கே என்டர் பண்ண போகிறோம். அதுக்கு பக்கத்துலேயே எந்த ஐஎஃப்எஸ்சியோ அந்த ஐஎஃப்எஸ்சி இருக்கும், மேலே பேன் நம்பர் எல்லாமே இருக்கும். ஸோ இப்போ நான் அந்த பேங்க் நம்பரை என்டர் பண்ணிக்கிறேன். என்டர் பண்ணிட்டு இங்கே கீழே பார்த்தீங்கன்னா என்ன பேங்கோ அதை நீங்கள் வெரிஃபை கொடுத்துருங்க. ஸோ நான் இப்போ வெரிஃபைன்னு இருக்குது, வெரிஃபை கொடுக்குறேன். வெரிஃபை கொடுத்து இங்கே வந்து வார்னிங் சர்டிஃபைடு அண்டர்டேக்கிங்னு இருக்கும். கீழே I agree terms and condition இருக்கும். இதை எல்லாம் படித்து பார்த்துட்டு எஸ் கொடுத்துருங்க. எஸ் கொடுத்து இங்கே ஒரு டிக் பாக்ஸ் வந்திருக்கும், ஓகேங்களா, க்ரீன் கலரில். ஸோ நான் அப்படியே ட்ராப் டவுன் வந்துடுறேன். ஸோ நான் அப்படியே ட்ராப் டவுன் வந்து சர்வீஸ் டீட்டெயில்ஸ்லாம் இருக்கும். லாஸ்ட்டாக நீங்கள் ஒர்க் பண்ண கம்பெனியோட details, date of joining, date of exit எல்லாமே இருக்கும். கீழே வந்து ப்ரொசீட் அந்த மாதிரி இருக்கும். ஸோ ப்ளூ கலர் செக் பாக்ஸில் நீங்கள் ப்ரொசீட் கொடுத்து தான் அதை வந்து அடுத்த பேஜுக்கு போக முடியும். நான் இப்போ ப்ரொசீட் கொடுத்துட்டேன். இப்போ கிளைம் பேஜுக்கு வந்தாச்சு. இதில் யூஏஎன் நம்பர், உங்களோட டிஃபால்ட் எல்லா இன்ஃபர்மேஷனும் இருக்கும். நான் அப்படியே ட்ராப் டவுன் ஒரு date of joining, date of exit எல்லாமே இருக்கும், டேட் ஆஃப் ரிலீவ் முதற்கொண்டு. இப்போ கீழே பார்த்தீங்கன்னா I want to apply அப்படின்னு இருக்குது. இதில் 4 ஆப்ஷன்ஸ் இருக்கும். Form 19 full and final settlement, form 10C இருக்கும், அதே மாதிரி ஃபார்ம் 10D இருக்கும், இதெல்லாமே இருக்கும். நான் இப்போ ஃபார்ம் செலக்ட் பண்ணிக்கிறேன், ஃபார்ம் 19 தான் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஏன்னா அதுதான் ஃபுல் அண்ட் ஃபைனல் செட்டில்மெண்ட். இவர் எந்த ஒரு கம்பெனிலையும் ஒர்க் பண்ணல. ஸோ இப்போ ஃபார்ம் 15G இருக்கும். அது எதுக்குன்னா உங்களோட அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா 50,000க்கு மேலே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ நீங்கள் வந்து அந்த ஃபார்ம் வந்து அப்லோட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அதுக்கும் கீழே பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயி அட்ரஸ். ஸோ உங்களோட அட்ரஸ் வந்து நீங்கள் இங்கே என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் பார்த்து என்டர் பண்ணிக்கங்க. உங்களோட அட்ரஸ் அப்படிங்கிறது உங்களோட ஸ்டேட் கொடுக்கணும், அதே மாதிரி உங்களோட டிஸ்ட்ரிக் கொடுக்கணும், அது போக உங்களோட டோர் நம்பர் கொடுக்கணும். டோர் நம்பர் கொடுத்ததுக்கப்புறம் ஸோ உங்களோட எந்த சிட்டியோ அந்த சிட்டி கொடுக்கணும். சிட்டி, அது போக கீழே இருக்கக்கூடிய பின்கோடு, இதெல்லாமே கொடுத்துருங்க. கெட் ஓடிபி அப்படின்னு இருக்கும், நீங்கள் அந்த ஓடிபி கொடுத்துருங்க. ஸோ ஓடிபி கொடுத்ததும் ஆதார் பேஸ்டு ஓடிபி, ஆதாரில் நீங்கள் என்ன மொபைல் நம்பர் கொடுத்துருக்கீங்களோ அந்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். சரிங்களா? ஸோ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். நீங்கள் எந்த ஒரு வங்கி கணக்கையும் இதில் வந்து ஆட் பண்ணுற மாதிரி இருக்காது. ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. ஜஸ்ட்டு இந்த கிளைம் பேஜில் உங்கள் கிளைம் என்ன கிளைமோ, ஃபார்ம் 19ஆ ஃபார்ம் 10Cயா அல்லது அட்வான்ஸாக, இதெல்லாம் ஏதாவது ஒன்று கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்களோட அட்ரஸை நீங்கள் கரெக்டாக என்டர் பண்ணிவிட்டு அதுக்கும் கீழே கெட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஓடிபி ரிசீவ் ஆகும். ஸோ அந்த ஓடிபி என்டர் பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அது கிளைம் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ நான் இப்போ கெட் ஓடிபி கொடுத்துட்றேன். ஃப்ரெண்ட்ஸ், ரிசீவ் ஆகிருக்கிற ஓடிபி இங்கே என்டர் பண்ணிட்டு validate and submit claim form அப்படின்னு இருக்குது, அதை கொடுத்துட்றேன். அதை கொடுத்தும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நமக்கு வேலிடேட் ஆயிருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் இங்கே பாருங்கள், இவர் mobile number, mobile OTP has been verified and PF final withdrawal claim submitted successfully அப்படின்னு இருக்குது. Click here to view PDF அப்படின்னு இருக்கும். அதை நீங்கள் கொடுத்து வச்சுக்கலாம். ஸோ நீங்கள் வந்து இதை சேவ் பண்ணி வச்சுக்கலாம். நான் சேவ் பண்ணி வச்சுட்டு இதை க்ளோஸ் கொடுத்துட்றேன். க்ளோஸ் கொடுத்ததுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இப்போ ஆன்லைன் சர்வீசஸ்னு இருக்குது, கிளைம் ஸ்டேட்டஸ் அப்படின்னு இருக்குது. இப்போ நமக்கு ஸ்டேட்டஸ் வந்து ஷோ ஆகும். இங்கே பாருங்கள், ஃபார்ம் 19 வந்து கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஃபார்ம் 19 இந்த டேட்டில் இந்த டைமில் கொடுத்துருக்கோம். கிளைம் சப்மிட்டட் டு போர்ட்டல் அப்படின்னு இருக்குது. இப்போது நம்ம இதை கிளைம் பண்ணிட்டோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போது மறுபடியும் வந்து கிளைமுக்கு போகிறேன். கிளைமுக்கு போயிட்டு இப்போ என்ன பண்ண போகிறோம்னா ஃபார்ம் 19 தான் கொடுத்துருக்கோம், EPF மட்டும் கொடுத்துருக்கோம். அடுத்து EPS அதை வந்து எடுக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ அதுக்கு உங்களோட பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸை ஃபஸ்ட்டு வெரிஃபை பண்ணிக்க, மறுபடியும் கொடுக்கணும். ஓகேங்களா? ஆல்ரெடி நீங்கள் கொடுத்த மாதிரி தான் மறுபடியும் வந்து, ஏன்னா ரெண்டாவது டைம் இதை ரெண்டு டைம் கிளைம் பண்ணணும். ஸோ நான் இதையும் கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வெரிஃபைன்னு இருக்குது, வெரிஃபை கொடுத்துருங்க. வெரிஃபை கொடுத்தது இங்கே வந்து அக்செப்ட் பண்ணு, அதையும் ஓகே கொடுத்துருங்க. அப்படியே ட்ராப் டவுன் வரேன். ட்ராப் டவுன் வந்து சேம் ப்ரொசீட் ஃபார் ஆன்லைன் கிளைம்னு இருக்குது, அதையும் கொடுத்துருங்க.
அதையும் கொடுத்து அப்படியே ட்ராப் டவுன் வந்து ஸோ இதில் இப்போ நம்ம ஃபஸ்ட் ஆப்ஷன் தான் செலக்ட் பண்ணியிருப்போம். ஒன்லி PF விட்ராவல்னு ஃபஸ்ட் டைம் கொடுத்துருப்போம். ஸோ இப்போ என்னென்னா ஒன்லி pension withdrawal அப்படின்னு இருக்கும். ஃபார்ம் 10C, அதுலேயே ஸ்கீம் சர்டிஃபிகேட் 10Cன்னு இருக்கும். நீங்கள் இப்போ ஒன்லி pension withdrawal னு இருக்கும், அதை கொடுத்துருங்க. அதை கொடுத்ததும் ஸோ இப்போ பாருங்கள், நான் செகண்ட் ஆப்ஷன் கொடுத்துட்டேன், only pension withdrawal form 10C அப்படின்னு. ஏன்னா நீங்கள் ஃபுல்லாகவே உங்களோட PF அக்கௌண்ட்டில் இருக்கிற மொத்த அமௌண்ட்டையுமே நீங்கள் எடுக்கணும் அப்படின்னா இந்த ரெண்டு ஆப்ஷன் தான். ஃபஸ்ட் டைம் நீங்கள் ஃபார்ம் 19 claim பண்ணுவீங்க, அதுக்கப்புறம் ஃபார்ம் 10C claim பண்ணுவீங்க. ஸோ இப்போ சேம் ஆஸ் யூஷுவல் அந்த அட்ரஸ் எல்லாமே கொடுத்துட்றேன். நான் இதில் வந்து ஸ்டேட் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ அதே மாதிரி டிஸ்ட்ரிக்டும் நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சிட்டி என்னவோ சிட்டி செலக்ட் பண்ணிக்கிறேன். அது போக பார்த்தீங்கன்னா இங்கே இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுக்கணும். அதாவது அவங்களோட கதவு நம்பர், அதாவது பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட டோர் நம்பர். ட்ராப் டவுன் வரேன். ட்ராப் டவுன் வந்து கெட் மொபைல் OTP அப்படின்னு இருக்குது. அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்து இப்போது நமக்கு செகண்ட் டைம் OTP receive ஆகும். ஓகேங்களா? ஸோ இப்போ செகண்ட் டைம் அப்படிங்கிறது இது எதுக்காகனா ஃபார்ம் 10C, அதாவது அவங்களோட பென்ஷன், அதாவது அவங்க பார்த்தீங்க அப்படின்னா பிலோ 10 இயர்ஸ் ஒர்க் பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி பென்ஷன் அமௌண்ட்டை எடுத்துக்கலாம். ஒருவேளை அவங்களுக்கு மந்த்லி பென்ஷனாக வந்து, அதாவது 10 இயர்ஸ்க்கு மேலே போச்சுன்னா மந்த்லி பென்ஷனாக வந்து கன்வெர்ட் ஆயிரும். ஸோ அதனால் வந்து நம்ம அதுக்கு முன்னாடியே எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா OTP sent successfully and registered mobile number with EPFO, அதாவது எந்த மொபைல் நம்பரோ அந்த மொபைல் நம்பர் லாஸ்ட் 4 டிஜிட் இருக்கும், அந்த OTP ID இருக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு 2-3 டைம் OTP போச்சுனாலுமே அந்த OTP ID நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இப்போ அந்த 6 டிஜிட் OTP நான் இங்கே என்டர் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ எனக்கு ரிசீவ் இருக்கிற OTP நான் இங்கே பார்த்து அப்படியே என்டர் பண்ணிக்கிறேன். மொத்தமாக எல்லாமே 6 டிஜிட் OTP தான் வரும். என்டர் பண்ணிட்டு வேலிடேட் OTP and claim அப்படின்னு இருக்கும், அதையும் ஓகே கொடுத்துட்றேன். அது ஓகே கொடுத்து இங்கே பாருங்கள், mobile OTP has been verified and mobile OTP has been verified and pension withdrawal claim submitted successfully அப்படின்னு இருக்குது. இதை நீங்கள் சேவ் பண்ணி வச்சுங்க. கிளிக் ஹேர்ட்டு கொடுத்து சேவ் பண்ணி வச்சுங்க. ஆன்லைன் சர்வீசஸ்னு இருக்குது, இதில் கிளைம் ஸ்டேட்டஸ்னு இருக்குது, அதை ஓகே கொடுத்துட்றேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஆன்லைன் சர்வீசஸில் ட்ராக் கிளைம் ஸ்டேட்டஸ்னு இருக்குது, அதில் வந்தாச்சு. அதில் வந்ததுமே இங்கே ஃபார்ம் 19 ஃபார்ம் 10C ரெண்டுமே இருக்குது. ஸோ அடுத்தடுத்த வித்தின் நிமிட்ஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரெண்டையுமே கிளைம் பண்ணிட்டோம். ஸோ இப்போ வந்து அடுத்து ஃபீல்டு ஆஃபீஸுக்கு அது சென்ட் ஆகும். இப்போ கரண்ட் ஸ்டேட்டஸ் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் கிளைம் சப்மிட்டட் அட் போர்ட்டலில் நம்ம சப்மிட் பண்ணியாச்சு. ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் ஃபீல்டு ஆஃபீஸ் வெரிஃபை ஆகும். ஃபீல்டு ஆஃபீஸில் போனதுக்கப்புறம் வெரிஃபை பண்ணதுக்கப்புறம் வித்தின் 10 டேஸில் உங்களுக்கு ரெண்டு அமௌண்ட்டுமே வந்து கிரெடிட் ஆயிரும். ஓகேங்களா? ஃபார்ம் 19 ஃபார்ம் 10C. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த காணொலியில் பார்த்தீங்க அப்படின்னா PFல இருக்கக்கூடிய மொத்த ஃபுல் அண்ட் ஃபைனல் செட்டில்மெண்ட்டும் எப்படி எடுக்கிறது அப்படின்னு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்த்துருப்போம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கும் இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபைனல் செட்டில்மெண்ட்டோ அல்லது PF சம்மந்தமான ஏதாவது டவுட்ஸ் இருக்கோ, ஸோ PFல ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணுமோ எல்லாமே நம்ம சேவையாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக அது மினிமல் சார்ஜஸ் வாங்கிட்டு நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கும் வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த வீடியோ கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், மறக்காமல் நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்றொரு காணொலி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களை.